பொய்கைநல்லூர், வேளாங்கண்ணி போகிற வழியில் இருக்குது. அதை பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு. நம்ம ஞாயிற்றுக்கிழமையில ஏதாவது ஒரு கோயிலுக்கு போவோம். அது இன்னைக்கு கோரக்கச்சித்தருடைய ஆலயத்துக்கு போகிறோம். அதுக்கான பதிவை தான் நான் உங்களுக்கு இப்போ நான் போட்டுட்ருக்கேன். நம்ம போகக்கூடிய இந்த சாலையை நம்ம வந்து இப்போது தெளிவாக காட்ட போகிறோம். நம்ம எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறோம், அந்த ட்ராவலுக்கு இடையில என்னென்ன ஊர்கள் இருக்குது, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம போகிறதுக்குள்ளார இன்னொரு லைக் அடிக்கிறோமாங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா? இதுதாங்க நம்மளுடைய முருகன் படம் போட்ட கொடிங்க. நம்ம போகக்கூடிய சாலை வந்துட்டு கரெக்டாக இது என்ன ஊர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது என்ன ஊருப்பா? அடியக்கமங்கலம். அடியக்கமங்கலத்தில் வாட்டர் டேங்க் இருக்குல்ல, அங்கே அதை கடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரோடே பார்க்கவே ஒரு ஸ்டைலிஸ்டாக அழகாக இருக்கும் இல்லையா? நம்ம வந்து தினந்தோறும் ஏதாவது ஒரு கிராமத்தை வந்து நம்ம ரீச் பண்ணி போயிட்டு இருக்கோம். ஆனால் அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச அது வந்து கோரக்கச்சி கோவில் போகிற இடம். அந்த இடத்துக்கு நம்ம போகிற பாதையும் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கொடைக்கானலில் போனால் எப்படி ஜில்லாஸாக இருக்குமோ அதே ஜில்னஸ் கொஞ்சம் கூட குறையாம நம்மளோட திருவாரூர்ல நம்ம இப்போ இருக்கோம். அதுதான் நான் உங்களுக்கு இப்போ காட்டிகிட்டு இருக்கேன். திருவாரூர்லேருந்து நம்ம அங்கே நம்ம ஊர்லேருந்து கிளம்பும் போதே அப்படியே ஒரு மாதிரி கிளைமேட் வந்து அப்படியே அமுக்கிற மாதிரி ஒரு ஜில்லுன்னு ஒரு கிளைமேட்டு பார்க்கவே ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்குது. வித்தியாசமான பயணம் இது. நான் போகக்கூடிய இந்த ஒவ்வொரு பயணத்துலையுமே எனக்கு ஒரு புது புது அனுபவம் கிடைக்கும். அப்படி எனக்கு அனுபவம் கிடைத்த இந்த ஒரு அற்புதமான சாலையில தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். இந்த சாலை பயணம் என்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்று. சாலை பயணம். இந்த சாலை பயணத்தில் நம்ம போகிற பாதைகளும் வந்து இடையில யாராவது போகிற பாதையில் கிராஸ் பண்ணீங்க வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் தாராளமாக. பார்க்கலாம் நம்மளுடைய லைக் எப்படி போகுது, மக்கள் எப்படி வராங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஏன்னா கொஞ்ச நாள் நான் லைவ் போடலை, லைவுக்கு வரதில்லைங்கிறதுனால நிறைய ஃபாலோவர்ஸ் வந்து லைவுக்கு வராமல் இருப்பீங்க. பாருங்க, பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க அப்படியே லைக் பண்ணிட்டு வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க. எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா அந்த ரோடு. பயணங்கள் செய்வது பயணங்கள் முடிவதில்லைன்னு சொல்லுவாங்க, ஒரு படம் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி நம்ம செல்லக்கூடிய இந்த பயண ரோடுகள் வந்து மிக அழகான ஒரு பயணம் இருக்கு பாருங்க. இப்படிதான் நம்ம போக போறிய சாலைகள் இருக்கும். இதுல வந்து இடையில வந்துட்டு ஒரு 2 செக் போஸ்ட் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 செக் போஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாகப்பட்டினம் எல்லையில இருக்கும், இன்னொன்று திருவாரூர் எல்லையில இருக்கும். 2 செக் போஸ்ட்டு கடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம போகலாம். பாருங்க, பள்ளிவாசலுக்கு இடையில போயிட்டு இருக்கோம்.
அப்படியே ஒரு 15 பேர் இருக்கீங்க, அப்படியே அதை லைக் பண்ணணும். அப்படியே டக்கு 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 டக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஒரு 100 லைக்கு வாங்கிடலாம் நம்ம. சரியா? ஒரு 100 லைக்கு காசாக பண்ணுவாங்க, ஒரு லைக் தானே. அப்படியே அம்மி விடுங்க உங்களுடைய தங்க விரல்களால். அப்படியே நான் டச் பண்ணீங்கன்னா அப்படியே 100 லைக் வந்துடும். லைக் வரது முன்ன பின்ன இருந்தாலும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். பார்க்க அழகாக இருக்குல்ல. இது ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா? பஸ்ஸு நம்ம நேச்சுரலாகவே நம்ம போகிறப்போ இந்த மழை டயத்தில் நம்ம ட்ராவல் பண்ணும்போதும் பார்க்குற இடங்கள் எல்லாமே வந்து ரொம்ப மனசுக்கு பிரியமாக இருக்கும். ஏன்னா நேச்சுரலாக நம்ம பார்க்குறத விட இந்த மழை டயத்தில் நம்ம பார்க்கும்போது இந்த பாதைகள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவே. ரொம்ப ஒரு அழகான ஒரு சாலை பாருங்க. பார்க்குற நீங்கள் லைக் பண்ணாலே பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க. பொதுவாக நம்ம கடந்து போகிற பாதை எல்லாத்தையும் நம்ம மறந்துட மாட்டோம் இல்லையா? நம்ம போகக்கூடிய ஒவ்வொரு பாதையும் வந்து ஒரு விஷயங்களை நமக்கு நினைவுல ஊட்டிகிட்டே இருக்கும். அப்படி போகக்கூடிய இந்த பாதை வந்து எனக்கு நிறைய நினைவுகள் இருக்கும். இது வந்து முதல் செக் போஸ்ட் பார்த்துங்க. இது வந்து முதல் செக் போஸ்ட். இது வந்து திருவாரூர் செக் போஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் செக் போஸ்ட்டு வரும். திருவாரூர் செக் போஸ்ட்டு, அடுத்த நாகப்பட்டினம் செக் போஸ்ட்டு. இது பாருங்க, எவ்வளோ வண்டியை பாருங்க. இங்கே எதுக்காக இந்த இடத்துல இந்த வண்டி நிப்பாட்டி போடுறாங்கன்னு தெரியல. ஆனால் நிறைய வண்டி எப்போ பார்த்தாலும் நான் வர நேரத்துல தான் கிடக்கும். எவ்வளோ அழகா இருக்குல்ல ரோடு. அங்கே நிறைய ராலி கிடக்குங்க, நிறைய ராலி கிடக்கு. இந்த அடக்கா வரிசையாக இதில் என்ன ஏற்றிருப்பாங்க? பெரிய பெரிய ராலியாக இருக்கு. செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ணுறதுக்காக கிடக்குறாங்களா, இல்லை எப்படி, இல்லை இங்கே எதுவும் கம்பெனி ஓப்பன் பண்ணிருக்காங்களா தெரியல. தெரிஞ்ச கமெண்ட் போட்டுருங்க.
தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க. நிறைய நம்ம போகிற ஒவ்வொரு பாதைகளுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு இடங்கள் எல்லாமே கடந்து போயிட்டு இருப்போம். ஆனால் ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம கடந்து போகும்போது அது ஈஸியாக நம்மளால் மறந்துட முடியாது. சில விஷயங்களை வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு மறக்கணும். சில விஷயங்களை நம்ம ஏற்கனவே அதை அப்படியே மறந்து போயிட்டே இருப்போம். அப்படி நிறைய விஷயங்கள் கடந்து போகும் இல்லையா? ஆனால் இந்த சாலை பயணங்கிறது ஒரு அனுபவம் தான், அது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? அதனால இந்த லைவை நான் பதிவு பண்ணுறேன். பாருங்க எப்படி இருக்கு இந்த சாலை பயணம். 108 கிராஸ் ஆகுது. கார்ல எல்லாம் போட்டி போட்டு போறாங்க. ரோடு நல்லா இருக்குல்ல, சல்லு சல்லு போது போயிட்டு இருக்காங்க. அழகா ஒரு பஸ் போகுது, சென்னை பஸ் நினைக்கிறது, கேரளா. எவ்வளோ அழகு பார்த்தீங்களா? ரெண்டு ரோட்லும் போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அப்படியே கடவுள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ அழகா இருக்கு. இந்த மாதிரி இடங்கள்லாம் போறதுக்கும் பார்க்கறதுக்கும் நம்ம கண்ணு ஆயிரம் வேணும்ல. ரசிப்பதற்கு கூட கண்கள் ஆயிரம் வேண்டும். நிறைய பேர் வர்றீங்க, பார்க்குறீங்க, லைவ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண மாட்டேங்கிறீங்க. பின்ன ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க. அந்த ஒரு லைக் கூட கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு, ஒரே ஒரு லைக் தான் வந்திருக்கு. ஒரு 100 லைக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம், சரியா? எவ்வளோ தூரம் இருக்கு? இந்த சைட்லாம் ரோடு நல்லா தான் இருக்கு, ஆனால் சுற்றி வெறும் கருவ காடாக இருக்குது. அதனால தான் நான் வந்து காட்டல. அதாவது கிராமம் வரப்போ இல்லை டவுன் வரப்போ வீடியோ திருப்பி காட்டுவோம். 6 பேர் பார்க்குறீங்களா? அந்த 6 பேர் ஆளுக்கு லைக் போட்டீங்கன்னா 6 லைக் வந்துடும்ல. போட்டு அப்படியே மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுவோம். யார் லைக் போட்டுருக்கீங்களோ லைக் போட்டு தமிழில் உங்கள் பேர் என்ன பண்ணுங்க, அப்படியே வாழ்த்துக்கள் சொல்லுவோம்.
லைக் போட்டு மெசேஜை கமெண்ட்லாம் பண்ணுங்க. யாரு என்னங்கிறது என்ன சொல்லுவோம், அவங்க லைக் போட்டுருக்காங்க அப்படின்னு. பனைமரங்கள் பார்க்கவே முடியாத இடத்துல பாருங்க எவ்வளவு பனைமரங்கள் இருக்குன்னு வரிசையா தெரியும். கொஞ்சம் கொஞ்சமா இப்போ பார்த்துட்டீங்களா? அடுத்து இந்த பக்கம் நிறையா இருக்கா? உங்க ஊர்ல பனைமரம் இருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.